அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு நல்லெண்ணெய் தாளிக்கிறேன். நல்லெண்ணெய் தாளித்து கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கடுகு வெந்தயம் தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறேன். அது கூடவே தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் போட்டிருக்கேன், 3 மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு மல்லி இலை. லைட்டாக வதக்கிக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிடுங்க. இல்லை இது போடுறேன் மசாலா பொடி, வத்தல் மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி இவ்வளோ போடுறேன். போட்டு அதை லைட்டாக வதக்கிக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கிட்டு புளி தண்ணி ஊற்றிடுங்க. புளி எலுமிச்சை சைஸ் புளி. அது கூட இந்த தேங்காய் வெங்காயம் சீரகம் போட்டு அரைச்ச விழுதையும் போட்டுடணும். போட்டு தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. மீன் பொரிக்கிறதுக்கு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, கொஞ்சோண்டு பெருஞ்சீரக பொடி, அப்புறமா உப்பு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், இவ்வளோத்தையும் போட்டு விரவி வச்சிடணும். மீன் மசாலா தடவை விரவி வச்சாச்சு. குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போடுறோம். குழம்பு கொதிக்குது. இன்னொரு பக்கம் மீன் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். மீன் குழம்பு ரெடி, இறக்கிடலாம். பொரிச்ச மீன் ரெடி, இறக்கிடலாம். இன்றைக்கி ஆயிஷா வீட்டு கிச்சனில் மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் ரெடி ஆகிட்டு. இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.